சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா பொன்னேரியில இருக்க மக்களே. பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டா வந்து ஒரு 15 டு 20 நிமிஷம் டிராவல்ல பழவேற்காடு போற வழி, பொன்னேரி டு பழவேற்காடு போற வழியில ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி 425 ரூபாய்க்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். 50-50 ஆஃபரோட 2,55,000 ரூபாய் அதோட விலை வரும். 1,25,000 ரூபாய் இருந்தா போதுங்க. இந்த மனையை நீங்க மாசம் மாசம் இஎம்ஐல வட்டி இல்லா கடனோட இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம அமைச்சுக்கலாம். வாங்க, இதோடைய என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்ன மாதிரி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மினிமம் 600ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 800, 700 இந்த மாதிரி சதுரடிகள்ல நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுக்குறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் 25 பிளாட் இருக்கும்போது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே. இப்போ வந்து ஜஸ்ட் ஃபைனலா ஒரு 10 பிளாட்ஸ் மட்டும் தான் இருக்குது. வாங்க நம்ம வீடியோ பார்ப்போம். உங்களோட ஆதரவு நாங்க மென்மேலும் வரவேற்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே. வாங்க நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுங்க.
Welcome friends. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய பாலாஜி நகர் DTCP approve layout இதுதான். நீங்க இந்த லேஅவுட்ல பாத்தீங்கன்னா மொத்தம் இது 6 ஏக்கர் 259 பிளாட்டு. அந்த 250 பிளாட்ல இப்போ நம்ம பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 15 to 20 plots தான் அவைலபிளா இருக்கு. மீதி எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு நம்மளுடைய லேஅவுட்ல வந்து நம்ம சக்சஸிவா நம்ம இது பண்ணி முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா இந்த லேஅவுட்ல நம்ம கடைசி கொஞ்சம் பிளாட் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இந்த சைட்டோடைய மொத்த ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு 425 ரூபா, 425 rupees. உண்மையிலே கம்மியான rate compare with nearby sites. Okay, பக்கத்துல பாத்தீங்கன்னா 600 ரூபா, 550 ரூபா இந்த மாதிரி ரேட் தான் ஓடிட்டு இருக்கு. அது இல்லாம நம்ம 425 ரூபாய்க்கு registration patta free, full cash pay பண்றவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீ அந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்ஸ்டால்மெண்ட் ஆஃபரை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த 425 ரூபா, உதாரணத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிறீங்கன்னா 4,25,000 rupees ஆகும். இங்க 600, 800, 1200 பல வேரியன்ட் பிளாட்ஸ் இருக்கு. அதுல 1200 ஸ்கொயர் நீங்க எடுக்கிறீங்க 1000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா 4,25,000 ஆகும். அதுல half of the payment pay பண்ணிட்டீங்க அப்படின்னா 2,12,500 பே பண்ணீங்கன்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் டேரக்டா டாக்குமெண்ட்டை பண்ணிடுவோம். பண்ணிட்டு டாக்குமெண்ட் நம்ம வச்சுக்குவோம். மீதி நீங்க 2,12,500 12 மந்த்ல இஎம்ஐயா பே பண்ணணும். இதுதான் நம்ம கொடுக்குற ஆஃபர். இல்லை நீங்கள் ஃபுல் கேஷ் பே பண்ணிட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்து இந்த சைட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆன் ரோட்ல இருந்து 250 மீட்டர்ல பஸ் போகக்கூடிய ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அருமையான பிளாட்டு. நீங்க இன்னைக்கு பொன்னேரியை பாத்தீங்கன்னா சாதாரணம் இல்லை, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆக்சஸ் போயிட்டு இருக்க ஒரு ஏரியா. ஏன்னா நம்ம இந்த ஃபீல்ட்ல ஒரு 12 வருஷமா இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ரெட் ஹில்ஸ் செம்ம டெவலப்மெண்டா இருந்துச்சு. இன்னைக்கு ரெட் ஹில்ஸோட நிலைமை பாத்தீங்கன்னா 2500க்கு கீழே, ஐ மீன் 2500க்கு மேல நல்ல லேஅவுட் கிடைக்குது. 2500 கீழே நல்ல லேஅவுட் கிடைக்கிறது இல்லை. அது மாதிரிதான் இன்னைக்கு லேஅவுட் இருக்கு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம ரோடுக்கு அருகாமையில ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு லேஅவுட் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அதுவும் கடைசியா இருக்கு, நம்ம ஃப்ரெஷ் லேஅவுட் இல்லை, நம்ம கடைசியா இருக்கிற அந்த 15-20 பிளாட்ஸ் தான் நம்ம இப்போ இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால சீக்கிரமா வாங்க, இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷனும் பயன்படுத்திக்கிங்க, நல்லபடியா புக் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி ஹார்பர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் மகேந்திரா சிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 132 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு ஹைவேஸ் ரோடு ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. இந்த ரோடையுமே டெவலப் பண்றதுக்கு டபுள் சைடு பேரிகேட் போட்டு டெவலப் பண்றதுக்கு இந்த ரோடுக்கும் பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச நாட்கள்ல நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோத் ஆகிற ஒரு ப்ராப்பர்ட்டியா இருக்கு. ரெண்டாவது பழவேற்காடு பீச் இருக்கு, பக்கத்துல ஒரு 10 கிலோமீட்டர்ல பீச் இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு சுற்று சூழ்நிலை அமைந்த நல்ல ஒரு இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சிறந்த இடம். கண்டிப்பா வந்து பாருங்க, உங்க மனசுக்கு பிடிக்கும். கிளியர் டைட்டில் டாக்குமெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க நம்ம பேசிக்கலாம். வேற எந்த டவுட்டா இருந்தாலும் எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றோம். இடத்து சம்பந்தமா எதுவாக இருந்தாலும். Thank you.